அஹ் வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மூன்றாம் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை காலை பதினொன்று முப்பதுக்கு இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுகிறேன். என்னென்றால் அஹ், கிளிநொச்சி டிசிசி மீட்டிங் சம்பந்தமான ஒரு சில விடயங்கள் வெரி ஷார்ட் சமரியாக சொல்ல ஆர- ஆசைப்படுகிறேன். நேற்றைய தினம் கிளிநொச்சியில் காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட District Coordinative Committee meeting, D C C meeting, divisional அல்ல, டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிவ் பிரதேச அல்ல, மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு எனக்கு காலை வழக்கு கொண்டிருந்தபடியால், யாழ் வ- ப- யாழ் நீதிமன்றத்திலே வழக்கு கொண்டிருந்தபடியால் அந்த வழக்குக்கு போயிட்டு நான் அஹ், கிட்டத்தட்ட ஒரு ஒன்றகால் மணத்தியாலங்கள், ஒன்றரை மணத்தியாலங்கள் பின்னராக வந்திருந்தேன். அஹ், அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றால் வழக்கு போனதான் முக்கியமான காரணம். இங்கே கதைக்கப்பட்ட விடயங்கள்ல சில முக்கியமான விடயங்களை பார்க்கணும். அதுல அந்த முக்கியத்துவம் கூடின விடயங்களை பார்ப்போம். நான் போன பிறகு ரெண்டு குளங்கள் அஹ், பெருப்பிப்பதற்கான கோரிக்கைகள் அந்த இரிகேஷன் டிபார்ட்மெண்டால் அங்கே வைக்கப்பட்டது. அந்த குளங்களோட பெயர்கள் ஞாபகம் இல்லை. அந்த குளங்களோட முக்கியத்துவம் சம்பந்தமாக கதைக்கப்பட்ட போது ஒரு குளத்துக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் அஹ், வயல் நிலங்களுக்கு தண்ணி கொடுக்கலாம் பிறப்பிக்கிறதால, அதால நானூற்றி ஐம்பது மில்லியன் ஏற்கனவே வேர்ல்ட் பேங்க் ஃபண்ட் பண்ணி இருக்கிறதாக சொல்லியிருக்கிறார்கள். இரண்டாவது வந்து அவர்கள் சொன்னபடியே இன்னொரு சிறிய குளம் உண்டு, அதுக்கு நானூறு மில்லியனோ முந்நூறு மில்லியன், அதையும் அந்த ரெண்டடி உயர்த்துவதற்காகவும், இப்படி ரெண்டடி உயர்த்தும் போது ஒரு சில மரங்கள் பட்டுப்படக்கூடிய மாதிரியான அந்த நிலைமைகளை அவர்கள் விளங்கப்படுத்தி கேட்ட போது நான், ஆளுநர் இளங்கோ, மிஸ்டர் இளங்கோவன், ஆம், ஆம், கௌரவ அமைச்சர் உட்பட இவர்கள் ஒரு தொழில் நின்ற போது அந்த கூட்டத்திலிருந்து வெளியேறி இருக்கிறார் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், கௌரவ ஸ்ரீதரன். ரெண்டாவது, அந்த பிரச்சனைகளை வந்து நான் கதைக்கின்ற போது, தெளிவான விடயங்களை கேட்கின்ற போது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், இளங்குமரன் வந்து எல்லாவற்றையுமே குழப்பி இங்கே அரசியல் செய்ய வேண்டாம், இங்கே நீர் ஒன்று நடத்த வேண்டாம் என்று சண்டை பிடித்த அந்த ஒன்றெண்டு வீடியோக்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் என்ற ஒரு அஹ், நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த அதனுடைய விளக்கம் என்ன என்றால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் சம்பந்தமான விளக்கங்களை இங்கே நான் சொல்ல வரையில, அவர்கள் என்ன செய்ய ஆரம்பிக்கிறார் என்றால், ஒரு ரெண்டு கு- குட்டி குளங்களை இணைத்து இனத்தை பெரு அந்த அஹ், அதை பிரிப்பின் போது ஏற்கனவே இணைக்கிறது இன்றைய திட்டமில்லை. அது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, அதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டே இணைக்கப்பட்ட குளங்கள். அவர்கள் அந்த இணைப்புகள் எல்லாம் பழுதாகி இருக்கிறதால அதுல நானூற்றம்பது மில்லியன் ஏடிபி வந்து அதுக்கு ஃபண்ட் பண்ணுவதாக, வேர்ல்ட் பேங்க் ஃபண்ட் பண்ணுவதாக சொல்லியிருக்கிறார்கள். ஸோ அது சம்பந்தமாக கதைக்கப்பட்ட போது அங்கே இருந்த சிங்கள மொழி மூ பேசுகின்ற சிங்கள ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ஸ்க்குரிய அந்த அஹ், உறுப்பினர் வந்து எழும்பி சொல்லியிருந்தார், அதை தாங்கள் அப்ரூவ் பண்ண முடியாது, ஏனென்றால் அதுல மரங்கள் பாதிக்கப்படும் என்று. அஹ், உங்களுக்கு தெரியும், கிளிநொச்சி மாவட்டத்திலே எக்கச்சக்கமாக காட்டு மரங்கள் வந்து அனுமதியின்றி தரைக்கப்பட்டு அதுகள் வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் உதவிகளோட அனுப்பப்படுறது, போலீஸ்ல பிடி வர்றது, வழக்குகள் நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அவையெல்லாம் சாதாரணமான உண்மைகள், அதை யாருமே மறுக்க முடியாது. ஆனால் என்ன பிரச்சனை சொன்னால், எங்களுடைய அந்த நீதியல் திணைக்களத்தினுடைய கோரிக்கைகளை வனவிலங்கு கோர திணைக்களம் முற்றாக நிராகரித்து ஒரு சில நேரங்கள் சண்டை போய் கொண்டிருந்த போது நான் எங்களுடைய பாராளுமன்ற அமைச்சர் அவருக்கு என்ன பேர் சந்திரசேகர் அவர்களை கேட்டிருந்தேன். இந்த இது இந்த விடயங்களை இந்த அதிகாரி நிற்பாட்டுவதாக மற்றது நீதிமன்றங்களில் வழக்கில் தொடர்றார். ஒரு அரசாங்கம் நடத்துகின்ற ஒரு அபிவிருத்தி நடவடிக்கையை இன்னொரு அரசாங்க நிர்வாகம், உதாரணத்துக்கு இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் செய்கிற டெவலப்மெண்ட் ப்ராஜெக்டை ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் பிளாக் பண்ணி வழக்கு போடுகிறது என்றால் அது ஒரு கேலிக்குரியதான விடயம். ஆகவே இந்த விடயங்களை கேபினெட்டில் கதைத்து அப்ரூவல் எடுக்குமாறு நான் கூறியிருந்தேன். ஆனால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமாகிய கௌரவ, நான் அவரை குறை குறை சொல்லவில்லை. ஏனென்றால் யாரையுமே குறை சொல்லி அரசியல் செய்வது அல்ல அரசியல். நான் நினைக்கிறேன் எங்களுடைய கௌரவ அமைச்சர் சற்று எங்களோட சேர்ந்து இந்த விடயங்களை கரசனை கொண்டு கதைச்சால், மேபி எங்களையும் பாராளுமன்றத்தில் கதைக்க விட்டால் இந்த விடயங்கள் சிலதுகள் இலகுவாக கதைக்க முடியும். அல்லது சம்பந்தப்பட்ட அமைச்சர்களோட நாங்களும் கதைக்க அவரும் கதைக்க இந்த கேபினெட்ல அவை அப்ரூவ் ஆகக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகம். அது மக்களுடைய வாழ்வாதாரமான விவசாய செய்கையை ஊக்குவிக்கும் என்பது. மற்றது அதுக்கு வெளிநாடு ஃபண்ட் பண்ணி இருக்கிறது, வேர்ல்ட் பேங்க் ஃபண்ட் பண்ணி இருக்கிறது. ஆகவே அது இந்த வருட இறுதிக்குள்ள அந்த காசு திரும்பி போயிடும். ஆகவே அந்த ப்ராஜெக்டுகள் செய்யப்படாது என்பதையும் வந்து எங்களுடைய கௌரவ அமைச்சர் விளங்கிக் கொள்கிறாரா, அவருடைய கெப்பாசிட்டி அதுக்குள்ள இருக்குதா என்பது சம்பந்தமாக எனக்கு ஒரு சில கேள்விக்குறிகளும் இருக்குது. என்றால் முன்னாள் அமைச்சர்கள் கூட இவ்வாறான ஒரு முடிவுகளை, உதாரணத்துக்கு நான் சில நேரம் யோசிச்சு பார்க்கிறேன், ஒரு சாதாரணமான வைத்தியசாலையில வைத்திய அதிகாரியாக போறதுக்கு நாங்கள் அல்லது வைத்திய அதிகாரி அதாவது மெடிக்கல் சூப்பரிண்டென்டென்ட் அதுக்குரிய பாடங்களை படித்து தான் நாங்கள் அதற்கு போகலாம். அப்படியான எல்லா அதிகாரிகளையும் கொண்டு வந்து வச்சு முடிவெடுக்கிற இடத்துக்கு எப்படி முட்டாள்களை கொண்டு போற இந்த ஜனநாயகம் வந்து அனுமதி அளித்திருக்கிற என்பதை என்னால ஏற்றுக்கொள்ளல. அது என்னன்னா, அப்படியான முடிவுகள் எடுக்கப்படுகின்ற டிசிசி மீட்டிங்களுக்கு யார் வந்து அந்த முடிவுகள் எடுக்கிறார்கள், யாரா இருக்கணும்னு சொன்னால் அந்த துறைகளை அடுபங்கான சிங்களத்தில் சொன்னால் குறைந்தளவு விளங்கிக் கொள்ளக்கூடியவர்கள் தான் அந்த டிசிசி மீட்டிங்கை ரன் பண்ண வேண்டும் என்பது என்னுடைய தாழ்வான அபிப்பிராயம். அங்கே ஒரு அரசியல்வாதி அமைச்சராக இருந்தால் அவருக்கு அது விளங்கவில்லை என்றால் அவர் அதை தன்னோட சேர்ந்து ஒரு பத்து பேரை வைத்திருக்க வேண்டும். அவர்கள் அந்த விடயங்களை கதைத்து பேசி அதுகளை செய்யலாமே ஒழிய ஒரு ஆளுமை இல்லாத அமைச்சரை யாழ்ப்பாணத்துக்கு தந்து போட்டு என்னுடைய என்பிபி அரசாங்கம் வேடிக்கை, அவரோட தனிப்பட்ட கோபம் இல்லை, அவரோட கோபம் என்றது வேறு, அவர் கத்திரத்தோடது வெரலி என்று நான் சொல்ல, அவர் சிவபூஜைக்கு பூந்த கரடி என்று அதுகள் சும்மா நாங்கள் ஆள் ஆள் நக்கலடிப்பதற்காக சொல்லப்படுகிற வசனமே அன்றி அவர் என்னுடைய தகமைகளை கேள்விக்குட்படுத்தினால் நானும் அவருடைய தகமைகளை கேள்விக்குட்படுத்த வேண்டிய நிலைமை ஒன்று இருக்கின்றால் அவரால் இயலாதென்றால் நான் அவர் எப்பயோ சொல்லியிருக்கிறேன். நினைக்கிறேன் இந்த டிசிசி மீட்டிங்கள் கோல் பண்ணுவதற்கு முன்னரே நாங்கள் பாராளுமன்றத்தில் சந்திக்கும் போது கௌரவ அமைச்சரிடம் நான் சொல்லியிருக்கிறேன், டிசிசி மீட்டிங் சம்பந்தமான விடயங்கள்ல நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நல்ல முடிவுகளை எடுத்து டெவலப் பண்ணேன். ஏன்னா எனக்கு முக்கியம் எங்களுடைய வடக்கு மாகாணம் டெவலப் பண்ணணுமே என்றுதான் எனக்கு முக்கியமா வழி. அது சிவஞானம் ஸ்ரீதரன் செஞ்சதா, இளங்குமரன் செஞ்சதா, அல்லது அமைச்சர் செஞ்சதா, அல்லது என்பிபி செஞ்சதா, ஊசி கட்சி செஞ்சதா என்பது என்னுடைய எண்ணமே அல்ல. என்னுடைய பிரச்சனை முழுக்க அதை செய்ததா இல்லையா, வந்த காசு எங்க, இவ்வளவு வந்ததை இவ்வளவு செலவழிச்சிட்டீங்க, இவ்வளவு மிச்சம் இருக்கு, எப்ப செலவழிக்க போறீங்க, எப்ப இது முடியும், அவ்வளவு கேள்வி. அது யாரும் கேட்கலாம். நாளைக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வேற ஒரு ஆள் வந்தா, ஐயா வந்த காசு எவ்வளவு, இப்ப உங்களோட இருக்கிற காசு எவ்வளவு, எவ்வளவு செலவழிச்சிட்டீங்க, செலவு செலவழிச்சதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட கட்டுமானம் முடிஞ்சா அப்ப எவ்வளவு முடியும், முடியக்குள்ள இப்ப இது தருவீங்க, காசு திரும்பி போகாது தானே. சிம்பிள் கேள்வி எல்லாத்துலயும் கேட்கிறேன் நான், எல்லா இடமே கேட்கிற சிம்பிள் கேள்வி அதான். அதுக்கு அவர்கள்ட்ட இவ்வளவு காலமே அவர்கள் ப்ரிப்பேர் பண்ணி பதில் கொண்டு வர தேவையில்லை என்றா இந்த அமைச்சரோ இந்த பாராளுமன்ற உறுப்பினரோ இதுகளை கேட்கறதும் இல்லை. இவ்வளவு நடந்த டிசிசி மீட்டிங்ல யாரும் பார்க்கறதும் இல்லை, என்ன நடந்தாலும் தெரியாது. இவன் நான் போகாத டிசிசி மீட்டிங் இன்றைய காலமா வந்து சங்கான பகுதியில வந்து நடந்தது. எனக்கு அறிவிக்கப்படல, அறிவிக்கப்பட்டதுல என்ற கைக்கு வந்து சேரலையோ என்னமோ தெரியல. நான் விடிய ஒரு மூவ புத்தகத்துல போ போஸ்டும் போட்டு பார்த்தேன், விடிய இருக்கு ஐயாண்ட குறி பதில் ஒன்றும் வரையில நான் போயிடுறேன். இன்றைய தினம் பின்னேரம் வந்து கூட இருக்குது ஒரு இடத்துல. அங்க நான் நினைக்கிறேன் என்னுடைய இளங்குமரன் இருக்கால போறதா இல்லையான்னு யோசிச்சு கொண்டு இருக்கிறேன். என்றால் தேவையில்லாம போய் அந்த விளங்காதவர்களோட சேர்ந்து அடிபடுறது வந்து சரியான தலையீடு, அதனால இயலாது. இருக்கிற தோழிக்குள்ள விளங்காத ஒரு ஆளுக்கு நிப்பாட்டி சண்டை பிடிச்சு ஐயோ என்னால இயலாது. இளங்குமரன் செய்கிற டிசிசி மீட்டிங்களுக்கு என்னால போக இயலாது, என்னை மன்னிச்சு கொள்ளணும் மக்கள். ஏனென்றால் அவருக்கு ஒரு விடயங்களை சொன்னா விளங்காது. பக்கத்துல இருக்கிற ரஜீவன் சொல்லுவான், அவன் சொல்லுங்க அண்ணே தயவு செய்து நல்ல தான் என்ன சொல்றேன்னு சொல்ல ஐயான்னு சொன்ன அப்புறம் அந்த ஆள் எழுப்பி மைக்க பிடிச்சா இளங்குமரன் ஒரு விஷயம் வந்து மைக்க பிடிக்க ஏ அதெல்லாம் கேட்கிறேன் அது அப்ப இதாண்டுவோம், அப்ப இதாண்டிட்டு இதாண்டு இதை இதாண்ட சொல்லுங்க, இதன்னா இதாண்டுவோம் என்றால் என்னென்று அந்த மீட்டிங்கில் நடைமுறைப்படுத்துறது எனக்கு அது விளங்கலை. ஏனென்றால் இது இருக்கிறதுக்குள்ள ஒரு ஒரு விஷயங்களை சொல்லி விளங்கப்படுத்துற ஆக்கள் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் மட்டும்தான். மற்ற பவனந்திராஜருக்கும் ஏதாவது சொல்லி பார்க்கலாம், அந்த கேக்கு வரியா வயசும் போயிட்டு பாவம் நல்ல மனுஷன். ஆனால் ரஜீவனுக்கு சொல்லலாம். நான் நினைக்கிறேன் அமைச்சு பதவியை கூட கௌரவ அமைச்சர்கிட்ட இருந்து வேண்டி ரஜீவனை கொடுக்கறது நல்லதுன்னு நினைக்கிறேன். என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம் என்னென்றால் ரஜீவனால சில நேரம் அமைச்சு பதவியை ரன் பண்ணல, ஒரு பிரின்சிபல் தானே. அரசியல்ல கனகாலம் இருந்து நாங்கள் கொடி கட்டி நாங்கள் இயக்கத்துக்கு எதிராக போராட்டம் செஞ்சு நாங்கள்ன்றதுக்காண்டி அவர் கதைக்கிற மாதிரியே கதைச்சா நாங்கள் கொடுக்கறத அவ்வளவு நல்லா இல்லை. ஏனென்றால் நான் நினைக்கிறேன் அதை கௌரவ ரஜீவன்கிட்ட கொடுக்கறது வந்து அந்த பொறுப்புகள் எல்லாத்தையும் கொடுக்கறது அது இப்ப வேற ஒரு ஆள், இப்போ கைத்துறை போன மூலமா இருக்கட்டும் நானா இருக்கட்டும், அவர் ரஜீவனோட நான் அவருள்ள என்னுடைய அண்ணாவினுடைய பேட்ச்மேட், அதால ஒரு மதிப்பு இருக்கு. ரஜினி வாங்க விசர் கேட்க வேண்டாம் என்று சொல்லுற அளவுக்கு வந்து ஒரு மதிப்பும் அண்டர்ஸ்டாண்டிங்கும் இருக்கு. சண்டை பிடிக்கிறனா எங்களை ஒழிய நாளைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து ரெண்டு பேரும் விலக்கப்பட்ட அப்புறம் ரோட்ல ரெண்டு சண்டை பிடிப்பா வேண்டாம் இல்ல. அவற்றை என்பிபிக்காக டெவலப்மெண்ட்டுக்காக சண்டை பிடிக்கிறார், நான் மக்களுக்காக சண்டை பிடிக்கிறேன். இதுல தனிப்பட்ட இதுல அவர் எழுத்து காய்க்கல, நானும் ஒன்று ரெண்டு ஸ்கிரீன்ஷாட் போட்ட உடனே அடி அதற்கு அடுத்து விடுறான்னு வந்து கேட்கல. நான் அடுத்த நிமிஷமே எடுத்துட்டேன். என்றால் யாரோ போட்ட கொமெண்ட்டை ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு போட்டுருந்தான், அதை அவர் மனதை பாதிக்குன்னு சொல்லிக்கல. எனக்கு தெரியும் மக்கள் இந்த ஒரு ஒன்று ரெண்டு ஆக்கள் அடிக்கிற கொமெண்ட்டுகளை. ஸோ நான் ஐ டூ கிட்டவே ஃபேஸ்புக்ல இருந்து நான் எடுத்துட்டேன். இப்ப என்ன பிரச்சனை சொன்னா, கிளிநொச்சியில இந்த வனவிலங்குகள் இந்த இது சம்பந்தமா வன வனஜீவராசி திணைக்களத்தோட இரிகேஷன் டிபார்ட்மெண்டோட கதை கேட்க அதை விளங்கி கொள்ற நிலைமையில தம்பி இளங்குமரனால இயலாது. ஸோ அவர் கத்தி குழப்பி தேவையில்லாம் கடைசி சொன்னா தேவையில்லாம் காய்க்கணும், நான் காய்க்கும் வரைக்கும் நீ நான் காய்ச்சி முடியும் வரைக்கும் நீ வாய் திறக்கப்படாது அவருக்கு தெளிவா சொல்லியிருக்கிறேன். பாராளுமன்ற உறுப்பினர், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் என்றால் என்ன கதைக்கிறாங்கன்னு தெரியாது, அடிப்படை அறிவுகளும் இல்லை, கதைக்கிறது விளங்க இல்லாது, எழுத்து கூடி வாசிக்காத ஒழுங்கா தெரியாது. அப்ப அது எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, ஒரு மீட்டிங் ஒழுங்கா ரன் பண்றதுக்கு வந்து கௌரவ இளங்குமரன் எங்களை விடுறேல என்பதுதான் உண்மை. ரெண்டாவதாக கதைக்கப்பட்ட விடயங்கள் வந்து மிக முக்கியமான விடயம் மண் மண் கொள்ளை. அதாவது வந்து கிளிநொச்சியில அதை கூட நான் தான் இன்டரப்ட் பண்ணி சமரைஸ் பண்ணி செய்ய வேண்டிய தேவை இருந்ததை நான் மூடிக்கொண்டு வந்தேன். நடத்துறாளை நடத்தட்டும் என்று சொல்லியிருக்க அப்பவும் இளங்குமரன் குழம்பினவர். அது என்ன அவர் கதைக்கிறது, அவர் அரசியல் செய்கிறார், அவர் வந்திருந்து கதைக்கிற கதைக்கு தான் நீங்கள் எடுக்கிறது, அப்ப அப்படி தான் வேண்டாம் இப்படி தான். அதுல என்னென்றால் நான் மக்களுக்கு அதை விளங்கப்படுத்துறேன். இது காசுக்காக போடுற வீடியோ இல்லை, ஆகவே தயவு செய்து பாருங்கள். நான் போ வந்த காசையும் என்ன எடுக்கல, அடுத்த மாதம் ஏதோ இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த காசு வருமாம், எடுத்தா கூட ஏதாவது நல்ல விடயங்களை தான் செலவழிப்பேன். என்றால் மணல் கொள்ளை என்றது முக்கியமாக கிளிநொச்சியில் இருக்கிற பூநகரி உட்பட பெரிய இடங்கள்ல வந்து ஒரு மாஃபியாவா நடந்து வருகிறார். அதுக்கு போலீசாருக்கு உடந்தை இருக்கிறன்றதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை, அது நிரூபிக்கப்பட்டும் இருக்கிறது. சில பேர்ட்ட போலீசாருண்ட டிப்பர்கள் வந்து மறைக்கப்பட்டு நீதிமன்றங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, அது உண்மை. சோ இந்த மணல் கொள்ளைண்டா என்ன என்று பார்த்தோம்னு சொன்னா, இரவு நேரங்கள்ல குறிப்பிட்ட ஆறுகள் மற்றது கடற்கரையோர பகுதியில வந்து மணல் பெக்கோவால அள்ளி போடப்பட்டு அது வந்து ரோட்டுக்கு ஏத்துறாங்க. இந்த ரோட்டுக்கு ஏத்தேக்கல மெயின் ரோடுல பாய்க்கிறதுல அந்த க கற்கள் போன்ற நிரப்பின அந்த ரோட்டுகளால தான் ஏத்தேக்கல இந்த ரோட்டுகளும் பாதிக்கப்படுது, ஆக்சிடென்ட் நடக்கலாம். அதை காட்டி கொடுக்க போற மக்களுக்கு வெட்டுக்கள் விழுது, வீடுகளில் போய் அடிக்கிறாங்க, குத்துறாங்க, வயசு போனாங்க கத்தியால ஊத்துறாங்க. அப்படியான பிரச்சனை. அப்ப மணல் கொள்ளைன்ற ஒரு மாஃபியா. அப்ப நாங்கள் போன முறை டிசிசிங்கள ஒரு டிசைட் பண்ணியிருந்த நாங்கள் இப்ப இந்த மணல் கொள்ளை கொள்ளை சம்பந்தமா தெளிவா பார்ப்போம், நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன் என்னண்டு. அதாவது பிரதேச செயலர் தான் அதற்குரிய அனுமதியை சிபாரிசு செய்ய வேணும், if I am not wrong. So அந்த அதி அந்த இதை சிபாரிசு செய்கிறவர் வந்து பிரதேச செயலராக இருந்தா ஓகே, ஜிஎஸ்எம்பி தான், கொழும்புல இருக்கிற ஜிஎஸ்எம்பி தான் இந்த இதை ரெக்கமெண்ட் ஃபார்வர்டை நாங்கள் அனுப்பின பிறகு அதை அவர்கள் ரைட் இந்த சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு மண் அள்ளுவதற்குரிய மண் பத்திரங்களை ஜிஎஸ்எம்பி தான் வழங்க வேணும். அதாவது கனிய வளங்கள் தொடர்பான அமைச்சு தான் வழங்க வேணும். ஸோ அதுக்கு யாழ்ப்பாணத்துல அதிகாரிகள் இருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்துல கொண்டே கொடுத்த உடனே அவர்கள் கொழும்புக்கு அனுப்புவார்கள். கொழும்புல அது வந்து மக்களுக்கு ஸோ அந்த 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 மண் அள்ளுறாக்களுக்கு வந்து அந்த பெர்மிஷன் வந்து அவர்கள் அந்த பெர்மிட்டை வைத்துக்கொண்டு மண் அள்ளி அந்த பெர்மிட்டோடு மெயின் ரோட்ல வந்து தேவையான இடங்களுக்கு கொண்டு ஜாட்டுகளில் போட்டு விற்பார்கள். ஒரு லட்சம் வரைக்கும் ஒரு லோட் மணல் போகுது என்று சொல்லப்படுகிறது. சரி, இப்ப பிரச்சனை என்ன, இதை எப்படி கண்ட்ரோல் பண்றது என்று பார்த்தா முதலாவது அந்த அதிகாரங்கள் டிஎஸ் கிட்ட வரணும். இப்ப இதை சமரைஸ் பண்ணாங்க போன முறை என்றால், இப்ப யாழ்ப்பாணத்துக்கு கொடுக்குற பெர்மிட்டுகளை வச்சு கொண்டு யாழ்ப்பாணத்துல ஓடேக்குல்ல போலீசாரால யாழ்ப்பாணம் பெர்மிட் இல்லையென்றா மறைச்சு கொண்டு போய் நீதிமன்றங்களுக்கு போட்டு நீதிமன்றங்கள்ல ஃபைன் பத்தாயிரம் ரூபா, ஒன்லி டென் தௌசண்ட் ஃபைன் அடிக்கப்பட்டு அவர்கள் மறுபடியும் அந்த டிப்பர் விடும் போது மறுபடியும் போய் அள்ளுகிறார்கள். அவர்களுக்கு வார வருமானம் ஒரு லட்சம் ரூபாய் என்றா, டிப்பர் மறைக்கப்பட்டதால வந்த வருமானம் ஆயிரம் ரூபாய் என்றா, பத்தாயிரம் ரூபாய் என்றா தொண்ணூறாயிரம் ரூபாய் லாபம். சோ அவர்கள் ஒன்பது பத்து தரம் பிடிபட்டா தான் இந்த மண்ணுண்ட செலவு போகும். ஆகவே கௌரவ நீதிமன்றங்கள் வந்து நாங்கள் நீதி அந்த சட்டங்களை இன்னும் மோசமாக இயற்றி அஞ்சு லட்சம் ஃபைன் அண்ட் அடிச்சா தான் இந்த இது நிற்கும். சோ அதற்குரிய முக்கியமான வேலைகளை நாங்கள் பாராளுமன்றத்தில் செய்ய வேண்டும். நீதிமன்ற நீதிபதிகளிடையும் ஒரு சிரம் தாழ்த்தி ஒரு வேண்டுதல் என்றால் முடிந்த வரைக்கும் கடுமையான தண்டனைகளை வழங்கும் போது இவர்கள் அந்த மணல் கொள்ளையர்கள் ஒரு நூறு டிப்பர் அல்லது ஐம்பது எண்பது டிப்பர் தான் ஓடுகிறது. நூற்றி எண்பது நூற்றம்பது டிப்பர் என்று லிஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. அதுல நூற்றி இருபது டிப்பர், நூற்றி முப்பது டிப்பர் பிரச்சனையான டிப்பர்ஸ். ஸோ போன முறை முடி முடிவெடுத்திருந்த நாங்கள் அம்பாறை, திருகோணமலை, வவுனியாக்கள்ல வழங்கப்படுகின்ற பெர்மிட்டுகளை வச்சுக்கொண்டு யாழ்ப்பாணத்தில் ஓடிக்கல அவை அனுமதி மறுக்கப்பட்டு நீதிமன்றங்களுக்கு அனுப்பப்பட்டு நீதிமன்றங்கள்ல வந்து அதுக்குரிய ஃபைனல் அடிக்க வேணுமென்றதா இவன் டிசைட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த செயற்பாடுகளை போலீசார் செய்யல. ரெண்டாவது, போலீசார் சொல்லுகிற குற்றச்சாட்டு, நீங்கள் அன்லிமிட்டடா அப்ப இதுகளை கொடுத்து கொண்டிருக்கிறீங்க, எதை கொடுத்து கொண்டிருக்கிறீங்க, பெர்மிட்டை கொடுத்து கொண்டிருக்கிறீங்களா, அப்ப என்னண்ட ஐயா நிப்பாட்டுறேன். ஸோ அதுக்கு ஜிஎஸ்எம்பி யாழ்ப்பாண கிளையிட்ட நாங்கள் கேட்டு நாங்கள் இவற்றை உங்களால நிப்பாட்ட முடியுமா இல்லாதென்றால் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் தங்களால் இயலாண்டு. அப்ப நாங்கள் ஜிஎஸ்எம்பி கொழும்புக்கு அறிவிக்கணும் என்று சொல்லி போன முறை கிளிநொச்சி பிரதேச சபை பிரதேச செயலகத்தில் நடந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்துல கௌரவ ஜிஏ முரளிதரனுக்கு நாங்கள் சொல்லியிருந்த நாங்கள் முரளிதரன் நினைக்கிறேன் சொல்லியிருந்த நாங்கள் அந்த கடிதத்தை ஜிஎஸ்எம்பிக்கு அனுப்புங்க, இதுங்களோட டிசிசி மீட்டிங்ல டிசிஷன் அங்கே கொடுக்க வேண்டாம் என்றால் அது அனுப்பப்பட்டதா என்பதெல்லாம் கேள்விக்குறி அனுப்பியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு டிசிஷன் ஒன்று வேணும் எங்களுக்கு அவசரமா என்றால் அதுகளை அந்த வார இப்போ நூற்றம்பது வாகனங்கள் தான் திரும்ப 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 கோர்ட்ஸுக்கு போகுது என்றால் போலீசார் பிடிக்கணும் என்றால் அவ போலீஸ் பிடிக்கவும் திருப்பி கொண்டே கோர்ட்ஸ்ல போட்டு திருப்பி ஓடவும் போலீசாருக்கு ஃபெடப்பா என்னண்டு அதுக்குரிய சட்டத்தை இயக்காம சட்டத்தை மாற்றாம நாங்கள் நடுக நடுக பிடிச்சு கொண்டிருக்கிறால எந்த பிரயோசனம் இல்லை.
அவை போலீசாரங்கள்ட்ட கேட்கறது அந்த நூற்றம்பது பேருக்கும் பெர்மிட்டை கொடுக்காம பிளாக் பண்ணுங்கப்பா, அவ ஜிஎஸ்எம்பிட்ட கொடுக்க விடாம தடுங்கொண்டால் எங்களுடைய எங்களுடைய ஆளுநருக்கோ அல்லது எங்களுடைய அமைச்சருக்கோ அது விளங்குது இல்லை. அப்ப அங்க இருக்கிற போலீசார் சிங்களத்துல கேட்கறத எங்களுடைய ஆளுநர் அமைச்சரும் வந்து விளங்கி கொண்டு இவர் ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு ஜிஎஸ்எம்பிக்கு தொடர்பான ஒரு அமைச்சரோட போய் கதைச்சு கிளிநொச்சியில கொடுக்கணும் ஒரு சிம்பிள் வேலை. நான் ஒரு அரசாங்கத்துல வேலை என்னன்னா ஜஸ்ட் மேட்டர் ஆஃப் கோல், அவ்வளவுதான். கோல் பண்ண சொல்ல மச்சான் இதை கொடுக்காது, நூற்றம்பது பேருக்கும் கேன்சல் பண்ணு, நாங்கள் வேணுமெண்டா கேபினட்ல அப்ரூவல் எடுப்போம், கேபினட் டிசிஷன் எடுப்போம், இது ஒரு பிரச்சனை இல்லப்பா, கிளிநொச்சியில பெரிய பிரச்சனை சொல்லி கதைச்சு we have to cancel it. அப்ப நான் சொல்றேன் ஐயா இது உங்களுக்கு கேபினெட்ல கதைச்சு மினிஸ்டரோட கதைச்சு செய்ய வேண்டிய வேலைன்னு சொன்னால் இவர் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் மூணாவது கதைக்கிறார் இல்ல, அதுக்கு பதில் சொல்றாரு இல்ல. அது என்னென்றால் இவர்களுக்கும் அரசாங்கத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி ஒன்று எங்களுக்கு ஏற்படுத்து. ஏனென்றால் கேபினெட்ல காய்ச்சி மினிஸ்டரோட காய்ச்சி அப்ரூவல் எடுக்காம நெடுக டிசிசி மீட்டிங்ல இந்த தீர்மானங்கள் எடுக்கிறதால சட்ட ரீதியாக எதுவுமே செய்யலாம். அது டிசிசி மீட்டிங் என்றால் டிசிசி மீட்டிங் சட்ட சட்டம் அல்ல. சோ சட்ட ரீதியாக நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது என்றால் அது அப்புறம் டிசிசி மீட்டிங் வச்சு பிரயோசனம் இல்லை. ஆக இந்த விடயத்தை சமரைஸ் பண்ணி சொல்லியிருந்தேன் நான். ஒன்று ஜிஎஸ்எம்பி பெர்மிட் கொடுக்க கூடாது, அதை நீங்கள் நிப்பாட்ட வேண்டியால் அமைச்சர். ஆகவே என்பிபி அரசாங்கம் இதுல எந்த அக்கறையும் இல்லை, நிப்பாட்டுதும் இல்லை என்றதை கிளியரா சொல்லியிருந்தேன். அப்பதான் இளங்கோவன் குத்தினார், நீர் என்பிபியை சாற்றி அரசியல் பேக்காய்க்கு வேணாம்னு சொன்னார். ரெண்டாவது போலீஸ், அதுவும் யாரோட இருக்கு, அரசாங்கத்தோட இருக்கு. போலீஸ்கிட்ட கேட்டு நாங்கள் எங்கள்கிட்ட ஜிஏ வந்து எங்களுக்கு சொல்லியிருக்கார், முக்கியமான இடங்கள்ல ஆர்மி பிளஸ் எஸ்டிஎஃப் செக் பாயிண்ட்ல இரவழியாவது போடுங்க. இப்ப அதை நடைமுறைப்படுத்த வேண்டிய போலீஸ், அந்த போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ண வேண்டியது வந்து எங்களுடைய அமைச்சர். அப்ப அதை செய்யறாரான்னு கேட்டா அதையும் செய்யல. இப்ப செய்யலைண்டா இவர் என்ன செய்யணும், அங்க போலீஸுக்கு பாதுகாப்பான அமைச்சர்கிட்ட கால் பண்ணி சொல்லணும், உங்க எஸ்எஸ்பிக்கு இவ்வளவு செய்ய சொன்ன நான் செய்யலையடா, அப்ப எஸ்எஸ்பியை மாத்து, புதுசா ஒருத்தனை போட்டு செய்யக்கூடிய. இதுதான் எங்க அமைச்சரா இருந்து செய்ய வேண்டிய அமைச்சர் பதவியை தாங்கும். நாங்கள் உங்களுக்கு ஆறு மாதத்துல எல்லாம் செய்து காட்டுறோம். அடுத்தது மூன்றாவது தெளிவா நான் சொல்றேன் என்றால் இந்த கிராமிய மட்டங்கள்ல இன்ஃபார்ம் பண்றாங்கள பாதுகாக்கணும். இப்ப மணல் கொள்ள நடக்கணும் எனக்கு எக்கச்சக்கமான கடிதங்கள் இருக்கு, அந்த கடிதங்கள் அனுப்புறாக்களை பாதுகாக்கணும். சோ அவற்றை பாதுகாக்கிறதுக்கு நாங்கள் ஏதும் செய்கிறோமான்னு கேட்டால் அதை கூட இல்லை. போலீசாருக்கு அறிவிச்சு போட்டு அரை மணி நேரத்துல டிப்பரை பிடிக்காம அந்த ஏண்டா எனக்கு போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணி என்று சொல்லி மணல் ரவுண்ட் வீட்டை பூந்து வெட்டுறானுண்டா. என்ன வகையில இது வந்து மக்கள் நம்பி இந்த இதுகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பார்கள்? நான் நடவ சில விடயங்களை கதைக்க போய் ஜெயிலுக்குள்ள போய் வந்து ஒரு நல்ல விடயங்களை கதைக்க போய் ஜெயிலுக்குள்ள போயிட்டு வந்து இருக்கிறேன். சோ மக்கள் யாருமே விரும்பி இந்த மாதிரி வேலையை செய்ய மாட்டார்கள். ஆக இந்த விடயங்கள்ல என்பிபி அரசாங்கம் பெரும் தெளிவான பிள்ளைகளை விட்டு கொண்டிருக்கிறது. என்னென்றால் இவர்களுடைய வாக்கு வங்கிகள் சீரோவாக போறதுக்கு இப்ப என்னுடைய குரலை பாராளுமன்றத்தை ஒரு அமர்த்தி வைக்கிறதால உள்ளூராட்சி சபையில வெல்லலாம்ன்றது இவருடைய முட்டாள்தனமான எண்ணம். என்னென்றால் நல்லது தானே சொல்றோம், கூடாததா சொல்றோம், உங்களோட அரசாங்கம் கவலை வேணுமெண்டா சொல்றோம் இல்ல, உங்களோட அரசாங்கத்தால மக்களுக்கு செய்ய வேண்டிய நல்ல விடயங்களை சொல்றோம். செய்யலாண்ட சொல்லுங்க, நாங்க செய்யறோம் தான் எங்களுடைய கேள்வி. உங்களுக்கு டிசிசி மீட்டிங் ரன் பண்ண இல்லாட்டி அப்ப யாழ்ப்பாணத்தின் கிளிநொச்சின்னு ரெண்டு இருந்தா கிளிநொச்சி எங்கள்கிட்ட தாங்கோ, யாழ்ப்பாணத்தை நீங்கள் எடுங்கோ, நாங்க அதை செய்யறோம். அல்லது கிளிநொச்சியும் யாழ்ப்பாணத்தையும் உங்களோட சேர்ந்து நாங்க செய்யறோம், நீங்களே த போட்டுக்கொள்ளுங்க, நீங்க தான் செய்த மாதிரி நாங்க சில விடயங்களை சொல்றோம், அதை கேளுங்கோ.
நாங்கள் உங்களை அரசாங்கத்தை தலையில விழுத்தோணுமோ இது ஒன்று இல்லை. ஆனால் அரசாங்கம் செய்கிற முட்டாள்தனமான வேலையில பார்த்து கொண்டு போறதுக்கு நான் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அல்ல. அது உங்களுக்கு தெளிவாகவே சொல்லுறேன். நான் அவர் மாதிரியான அரசாங்க அதிகாரிகளை பற்றி கதைக்க வேண்டாம் என்றால் இனி போற ஆள் அல்ல. நான் நான் வந்து மக்களுக்காக குரல் கொடுத்து மக்கள் நாளைக்கு நான் இறந்தாலும் என்னுடைய உடலை தூக்கி கொண்டு போற நிலைமையில தான் இருக்குது. அவர்களே கொண்டே அவர்களே இருக்கிறதுக்கு எனக்கு அம்மா அப்பா இல்ல இல்லை இருக்கிறதுக்கு மகன் மட்டும்தான் இருக்கிறான். என்னுடைய உடலை கொண்டே மக்களே இருக்கிற நிலைமையில தான் இப்ப என்னுடைய அரசியல் இருக்கு. மாறாக இந்த ரோட்ல இந்த பொடி விழுந்து கிடக்காது வாழ்க்கையில. ஏனென்றால் நான் இது ஏன் சொல்றேன்னா, மக்கள் உங்களுக்கே தெரியும், இளங்குமரன் சொல்றார், ரஜீவன் சொல்றார், உங்களுக்கு தான் மக்கள் ஆதரவு இருக்கு, உங்களுக்கு தான் மக்கள் ஆதரவு இருக்கு, உங்களுக்கு தான் புலம்பெயர் சமூக ஆதரவு இருக்கென்றால் புலம்பெயர் சமூகம் மக்கள்கிட்டையும் நான் என்னது மஜிக்குகளை செய்து பார்த்து இதுகளை வேண்டியதில்லை. நான் உண்மையை கதைக்கிறேன். சில விடயங்கள் பொதுமக்கள் இந்த கதை விடயங்கள் நீங்க கணக்கெடுக்கிறீங்க இல்லை, நான் கதைக்கிறேன், சண்டை பிடிக்கிறேன், அவர்களுக்காக என்னுடைய என்ன என்ன எல்லாமே அர்ப்பணிக்கிறேன். ஸோ மக்கள் என்னை தூக்கி தலையில தான் வச்சிருப்பார்கள். நீங்க என்ன விரும்பினாலும் என்னவாகும், அர்ச்சுனாவாக உயர உயர பறந்தாலும் ஆகாது இளங்குமரன் போன்றார்களுக்கு ஒரு சின்ன பதில். ஆகவே நான் நினைக்கிறேன் இந்த மண் கொள்ளையை நிப்பாட்ட வேண்டியது என்பிபி. அவர்கள் நிப்பாட்டாம அதையும் ஒரு பக்கத்தால பிள்ளையையும் மெல்லமா கிள்ளி போட்டு இந்த தொட்டிலையும் மாட்டி கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. அதை விளங்காம நாங்கள் திருப்பியும் என்பிபிக்கு வாக்குகளை போட்டோ அல்லது தமிழ் அரசு கட்சிக்கு வாக்குகளை போட்டோ உள்ளுக்குள்ள உள்ளூர் டெவலப்மெண்ட் நடக்கலைன்னு நீங்கள் எதிர்பார்க்கிறேன் கீழே. என்னால பருத்தித்துறையும் பூநகரியும் செப்பனுக்கு செப்பனா என்னால செய்யல. அதாவது வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா நான் பருத்தித்துறையும் பூநகரியும் நீங்கள் மக்கள் என்னோட தரும் பட்சத்துல யாழ்ப்பாணத்துல பருத்தித்துறை பூநகரி மற்றது முல்லைத்தீவுல போடுறோம் போட்டிருக்கிறோம். ஆகவே இப்ப கிளிநொச்சிக்கு ஒரு பிரதேசம் இருந்தா காணும், எனக்கு யாழ்ப்பாணத்துக்கு ஒரு பிரதேசம் இருந்தா இப்போதை காணும். வெண்டு வருவமா இருந்தா இந்த வழக்குகள் எங்களுக்கு சார்பா முடியுமா இருந்தா இந்த தேர்தல் ஆணைக்குழு போட்ட இந்த விடயங்களை திருப்பி மீள் பரிசீலனை செய்து திருப்பி நாமினேஷன் எடுக்க சொன்னால் பதினொன்று பதினொன்று சரியா போடுவோம். ஆனால் இந்த விடயம் நடக்குமாக இருந்தால் அது அது தவறி நாங்கள் பருத்தித்துறையும் பூநகரியும் வெல்வமா இருந்தால் ஒரு உதாரணமான பிரதேச சபையை நான் கட்டி எழுப்பி காட்டுவேன். உங்களுக்கு அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். நானே இருந்து நானே மீட்டிங்ல கால் பண்ணி நானே மீட்டிங்ல நடத்தி ஒரு உதாரணமான பிரதேச சபையை என்னால் நடத்தி முடிக்க இயலும் என்பதுதான் உண்மை. ரெண்டாவது மணல் விடயம் கதைக்கப்பட்டது. அடுத்தது மூன்றாவது விடயமாக முக்கியமாக கதைக்கப்பட்டது அந்த மின் இணைப்பு வழங்குறது. அது சும்மா கணக்க விடயங்கள் கதைக்க இருந்தது. ஆனால் நேரமில்லை என்று சொல்லி மீட்டிங்கை முடித்திருக்கிறார்கள். எனக்கு இதுல என்ன கவலை என்றால், இப்படியான மீட்டிங்களை வந்து திட்டமிட்டு முதலே பா ஏழாதண்டா சொல்லுங்கோ செய்யறோம் தானே கேட்கிறோம். திட்டமிட்டு முதலே பாராளுமன்றத்துக்கு அனுப்பி அந்தந்த சில பாத்தீங்கன்னா சில திணைக்கள அதிகாரிகள் வாரதே இல்லை. வந்தா கேள்வி கேட்பாங்க, கேள்வி கேட்டா கிளிய மாட்டதால தங்களுக்கு கீழே இருக்கிற ஜூனியர்ஸ் அனுப்பிவிட்டோம்னா அவ எழும்பி என்ன சொன்னோம், டாக்டர் எங்களுக்கு தெரியாது, எங்களோட திணைக்கள தலைவர் ரெண்டு கேப்சர் என்றால் அது வந்து ஒரு பாரதூரமான இல்லை. அப்ப கடிதம் அடிச்சு அவருக்கு ஏன் டிசிசி மீட்டிங் வேற என்றால் அதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும். அதுக்குரிய ஆளுமை எங்களோட அமைச்சருக்கு இருக்குமோ இல்லையோ எனக்கு தெரியாது, மக்கள் தான் தீர்மானிக்கணும். ஆனால் தெளிவான ஒரு பதில் என்னென்றால் டிசிசி மீட்டிங் கிளிநொச்சி கூட கிட்டத்தட்ட ஒரு இருபது வீதம் சக்சஸ் தான். மிச்சம் மக்களுடைய பிரச்சனை கடைக்கா கதைக்காமலே முடிவு பெற்றிருக்கிறது. ஆகவே மக்கள் இது சம்பந்தமாக சற்று தீன் சிந்திக்க வேண்டும். பூனாரி இந்த முறை நாங்கள் எலெக்ஷன் கேட்கிறோம். கிளிநொச்சியின் மூன்று பிரதேச சபையில ஒன்று பூனாரி, அது மாதிரி பருத்தித்துறை பெரிய நகர சபை கேட்கிறோம். ஸோ இந்த ரெண்டும் எனக்கு வெற்றி தருவீங்களா இருந்தால், அது தவிர இந்த வழக்குகள் சார்பாக வந்து திருப்பியும் யாழ்ப்பாணத்தில் பத்து பிரதேச சபையும் எங்களால் போடக்கூடியதாக இருந்தால், அங்கேயும் வெற்றியை தருவீங்களா இருந்தால் நான் மக்களுக்காகவே வாழ்ந்து சாவேன் என்றதை சொல்லிக்கொண்டு, இதுதான் இந்த டிசிசி மீட்டிங் என்ற சம்மரி. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவிடுமாறு அன்புடன் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.